வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது A U Small Finance Bank. Subsequent குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. எந்த சைடு டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் நீங்கள் சொல்கிறாங்கன்னு தெரியல. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி நாற்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. Dept to equity almost within the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் பாயிண்ட் எயிட் அப்படிங்கும்போது இது நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆனுவலைஸ்டாக இருபத்தி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ லெவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிராஸ் என்பிஏ லெவல் ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. இது லெஸ் தென் த்ரீங்கிறதுனால இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். கோர் பேங்கிங்கோட ஆக்டிவிட்டிஸ் பார்ப்போம். கோர் பேங்கிங்கோட ஆக்டிவிட்டிஸ் நல்லா ஸ்ட்ராங்காக, கான்ட்ரிபியூஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல இப்போ கவனத்தில் எடுத்துட்டோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் அண்ட் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினாலு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா நூறு கோடி ரூபா கிட்டக்க, நூறு கோடின்னு நான் சொல்றேன், ஒரு தோராயிரமா சொல்றேன், ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க இது ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ஒரு இருபது கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் த்ரீ கம்மியாகி செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் டூ குறைஞ்சு two point nine sorry twenty nine point one அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இதை ஸ்டாக்னேட்டட்னு எடுத்துக்கிறாங்களா டிக்ரீஸ்னு ட்ரேடர்ஸ் எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பதிமூ பதிமூணு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல மூணு புள்ளி பதினெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த குவார்டர்லி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி மூணாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் அறுபத்தி ஆறாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி பதினஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு வந்திருக்கு. யூஸ்வலாக நமக்கு ரெண்டுக்கு மேலே வருது அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து இதை எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் சொல்லுவோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். இருந்தாலும் இவங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவங்க டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும், அதாவது மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இவங்களுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. Normal conditions, normal business performances கண்டிஷன்ஸ்ல இவங்களுக்கு பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸ் நார்மலாக இருக்கிறதுனால டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலில் இது வந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த இடத்துல இருந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டக்க கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதோட ரேஞ்ச் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இது எப்படி ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா ஐநூற்றி அறுபத்தி மூணாவும் டூ பாயிண்ட் ஃபைவ்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாவும் இருக்கு. இது வித்தின் the quarter கிடையாது, இது ஒரு லாங் டேர்ம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து அசஸ் பண்ணணும். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற ஏழு புள்ளி பத்தோட இந்த ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் டூ கூட இருக்கு. இது வந்து நமக்கு அட்வான்டேஜ். இந்த இடத்துல நம்ம வந்து என்ன இன்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஃபர் பண்ணுவோம். பட் இதோடைய ஸ்ட்ரென்த்துன்னு நம்ம பார்க்கும்போது கியூ டூவோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து பாயிண்ட் டூ கம்மியாக இருக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு கொஞ்சம் வீக்காக இருக்கு. சப்போஸ் அவங்க ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைச்சா கூட கொஞ்சம் குயிக் ரெஸ்பான்ஸ்ல அது வந்து திருப்பி ரீசெட் ஆகுது, கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாலேருந்து கிடைச்சிருக்கக்கூடிய பிபி ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் பிபி ஜோனை மேலே உடைச்சா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, இது ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் ரேஷியோல இருந்து கிடைச்சிருக்கக்கூடிய டூ பாயிண்ட் ஃபைவ்.
சப்போஸ் பிபியோட ஜோனோட பாட்டம் சைடு உடைச்சா கீழே வந்து நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ஐநூற்றி அறுபத்தி மூணு. இதுவும் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே பிபியோட பாட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அறுநூத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு, பிபி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு, பிபியோட டாப் எண்ணூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி நாலு. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சி பிபியோட டாப்பை டச் பண்ணியிருக்கிறான். இந்த இடத்தோடைய அவன் கரெக்ஷன் லீட் எடுக்க போறானா இல்லை டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நான் க்ரோத் காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லி போறானாங்கிறத பார்க்கணும். பட் எனிவே இந்த இடத்துல நம்ம இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது நம்முடைய பார்வை. சப்போஸ் அவன் வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் சப்போர்ட்டுங்கிறது பிபி பாயிண்ட் வருது. அது எழுநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு. அது கீழே உடைச்சு கீழே வந்து ட்ராப் ஆனாங்க அப்படின்னு சொன்னால் பிபியோட பாட்டம் நம்ம கவனத்தில் இருக்கணும், அறுநூத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.